வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவுக்கு அப்புறம் முருகர் எப்படி இருக்கிறாரு, சாமியை கும்பிடுறதுக்கு கூட்டமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவுக்கும் நான் வந்து கலந்துக்கிட்டேன். அதற்கப்புறம் மண்டகப்படி நாட்கள், பொதுவாக கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் 48 நாட்கள் மண்டகப்படி நடக்கும். திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா 30 நாள் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கப்புறம் 31வது நாள் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாயிடும். அதனால் இந்த 30 நாட்களில் நாமளும் ஒரு முறையாவது போய் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பக்தர்கள் தினசரி வந்த வண்ணம் இருக்கிறாங்க. பொதுவாக திருச்செந்தூரில் புதன்கிழமை கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். அதாவது கூட்டம் இருக்கும், இருந்தாலும் மற்ற நாட்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ புதன்கிழமையும் சரியான கூட்டம் தான். நாங்கள் இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்திருந்தோம். கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் 2 முறை போயிட்டு வந்துட்டேன். திருச்செந்தூருக்கு எப்போ போனாலுமே முருகப்பெருமானுடைய தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது முருகப்பெருமானுடைய பேரருட் கருணைன்னு தான் சொல்லணும். நம்ம பொது தரிசனத்தில் தான் எப்போவுமே போவோம். ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி போயிட்டேன் அப்படின்னா தான் 100 ரூபா தரிசனத்தில் போவேன். ஞாயிற்றுக்கிழமை 100 ரூபா தரிசனத்தில் போனாலுமே ஒரு நாள் போயிருந்தேன். கிட்டத்தட்ட 5 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செஞ்சுருக்குது. இதுக்கு பொது தரிசனத்திலே வந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு 100 ரூபா தரிசனத்துலேயும் சரி, பொது தரிசனத்துலேயும் சரி, முதியோர்கள் கர்ப்பிணி பெண்கள் வரிசையிலையும் சரி கூட்டம் அலை மோதுது. ஏன்னா இந்த மண்டகப்படி நாட்களில் சுவாமியை ஒரு முறையாவது தரிசனம் செஞ்சிடணும்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறாங்க. சுவாமி அற்புதமான தரிசனம் தருகிறார். முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே கம்பீரத்தோட சிறப்பான தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். என்ன ராஜ அலங்காரம் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப அரிதாக இருக்குது. ரொம்ப எளிமையான அலங்காரத்தில் இருக்கிறாங்க சுவாமி. நான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் 2 முறை சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஒரு முறை பார்த்தீங்கன்னா சுவாமி ஏலக்காய் மாலை அணிந்து கிரீடம் இல்லாமல் எளிமையான தோற்றத்தில் அற்புதமான தரிசனமாக இருந்தது. நல்லா நின்று நிதானமாக தரிசனம் செஞ்சுட்டு வந்தேன். அதுவும் ரொம்ப அருகாமையில் இந்த 500 ரூபா டிக்கெட்டுலாம் சொல்லுவாங்க இல்லையா, விஐபி டிக்கெட்டுங்கிற மாதிரி கரெக்டாக எப்போவுமே பல முறை அந்த அதிசயம் நடந்திருக்குது. பொது தரிசனத்தில் வந்துக்கிட்டே இருப்போம். அந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி திறந்து விடுவாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, வாங்க எந்த வழியாக வாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக ரொம்ப சுவாமிக்கு அருகாமையில் போய் சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். கடந்த முறை போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு போயிருந்தோம். அம்மா வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு 60 வயசுக்கு மேலே அப்படிங்கிறதுனால முதியோர் வரிசையில் அம்மாவை கூப்பிட்டுட்டு போயிருந்தேன். அந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொது தரிசன வழியில் தான் போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி, அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து போகிற மாதிரி தான் வரும். அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேட்டை திறந்து விட்டாங்க. 100 ரூபா தரிசனத்தில் போனோம். ரொம்ப சிறப்பான தரிசனம். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து ருத்ராட்ச மாலை, அதுவும் தங்கத்தால் ஆன ருத்ராட்ச மாலை அணிந்து சுவாமிக்கு கிரீடம் வச்சு சிறப்பான தரிசனமாக இருந்து நல்லா நின்று நிதானமாக கும்பிட்டுட்டு வந்தேன். முருகப்பெருமானுடைய பேரருட்கருணை தான். எப்போ சென்றாலும் முருகப்பெருமானுடைய பேரருட்கருணையால் அருமையான தரிசனமாக இருக்கும், சிறப்பு தரிசனமாக இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவ்வளவு நேரம் காத்திருந்ததுக்கு முருகனுடைய கருணையே கருணையப்பா முருகான்னு சொல்லி அவ்வளவு நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குடமுழுக்கிற்கு பின் திருச்செந்தூர் முருகர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிறாரு. ஒவ்வொரு நாட்களும் எளிமையான திருக்கோலத்தில் இருந்தாலும் அற்புதமான தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வள்ளி குகையிலெல்லாம் இன்னுமே வேலை முடியலை. இடையில செய்தியில் போட்டாங்க, 7 மாதங்களுக்கு அப்புறம் வள்ளி குகை திறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. திறக்கெல்லாம் செய்யலை, பக்தர்கள் பேரிகார்டை நவுட்டி வச்சுட்டு உள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நாங்கள் போயிருந்த அன்னைக்கு அப்படி தான் போயிட்டு வந்தாங்க. நானுமே போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அங்கே வந்து இன்னும் சிமெண்ட் மூட்டை குடோன் மாதிரி வச்சுருக்காங்க வள்ளி குகையை. சிமெண்ட் மூட்டெல்லாம் உள்ளே தான் அடுக்கி வச்சுருந்தது. இன்னுமே வேலை வந்து முடியலை பார்த்துக்கிடுங்க. சுற்றி சுற்றி கடற்கரையிலெல்லாம் வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மற்றபடி வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் கருணை கடல் கந்தன் முருகன் பேரருட் கருணையை வாரி வழங்குகிறார். நாமும் அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.